தை பிறந்தால் வழி பிறக்கும். இது முன்னோர்கள் சொன்ன பழமொழி. ஆனா தன்னம்பிக்கை இருந்தா வெற்றிகள் குவியும். இது நாம ஜெயிக்க போற புதுமொழி. காலண்டர் மாறுறதால மட்டும் வாழ்க்கை மாறிடாது நண்பா. உன் எண்ணம் மாறணும், உன் உழைப்பு மாறணும். எப்போ உன்னை நீ நம்புறியோ அப்போவே உன் வெற்றி உறுதியாகிடுச்சு. இந்த தை மாதம் வெறும் பொங்கல் கொண்டாட மட்டும் இல்ல, உனக்குள்ள இருக்கிற அந்த அக்னியை வெளிக்கொண்டு வர தடைகளை உடை, தயக்கத்தை விடு. உலகம் உனக்காக காத்துட்டு இருக்கு. ஏன்னா இனியும் வழிகளுக்காக காத்திருக்காதே, உனக்கான வழிய நீயே உருவாக்கு. தை பிறந்தால் வழி பிறக்கும். தன்னம்பிக்கை இருந்தா வெற்றிகள் குவியும். தை பிறந்தால் வழி பிறக்கும். இது முன்னோர்கள் சொன்ன பழமொழி. ஆனா தன்னம்பிக்கை இருந்தா வெற்றிகள் குவியும். இது நாம ஜெயிக்க போற புதுமொழி. காலண்டர் மாறுறதால மட்டும் வாழ்க்கை மாறிடாது நண்பா. உன் எண்ணம் மாறணும், உன் உழைப்பு மாறணும். எப்போ உன்னை நீ நம்புறியோ அப்போவே உன் வெற்றி உறுதியாகிடுச்சு. இந்த தை மாதம் வெறும் பொங்கல் கொண்டாட மட்டும் இல்ல, உனக்குள்ள இருக்கிற அந்த அக்னியை வெளிக்கொண்டு வர தடைகளை உடை, தயக்கத்தை விடு. உலகம் உனக்காக காத்துட்டு இருக்கு. ஏன்னா இனியும் வழிகளுக்காக காத்திருக்காதே, உனக்கான வழிய நீயே உருவாக்கு. தை பிறந்தால் வழி பிறக்கும். தன்னம்பிக்கை இருந்தா வெற்றிகள் குவியும்.